சுமார் 40 ஹாஸ்டேஜஸ் ஏற்கனவே கொல்லப்பட்டிருக்கலாம். இன்று வரை எத்தனை ஹாஸ்டேஜஸ் உயிருடன் உள்ளனர் என்பதற்கான லிஸ்ட் அல்லது டாக்குமெண்ட்ஸ் கொடுக்க ஹமாஸ் தயாராக இல்லை. ஹமாஸுக்கு ஒரு பெர்மனன்ட் பீஸ் உருவாக்குவதில் ஆர்வமில்லை. அவர்கள் மீண்டும் ஆயுதங்களை சேகரிக்கவும் ஹூத்தி போன்ற இஸ்லாமிய தீவிரவாத குழுக்களுடன் இணைக்கவும் தயாராக உள்ளனர். அவர்கள் பல பகுதிகளில் மறைந்து உள்ளனர். இதற்கான சாத்தியங்கள் உள்ளன. ஈரானையும் இதில் நம்ப முடியாது. எனவே இரண்டாம் கட்டத்தில் நிரந்தர தீர்வு கிடைக்கப் போவதில்லை. இந்த பேச்சுவார்த்தை தோல்வியடைந்தால் போர் மீண்டும் தொடங்கும். இஸ்ரேல் மீண்டும் தாக்கும். அமெரிக்கா இதில் பங்கெடுக்கும். காசாவை மீண்டும் கைப்பற்றினால் அமெரிக்காவிற்கு அங்கு நுழைய எளிதாக இருக்கும். ஏனெனில் அது அவர்களின் கட்டுப்பாட்டில் இருக்கும். எகிப்து அல்லது ஜோர்டானுக்கு மக்களை மாற்றும் திட்டங்களும் உள்ளன. ஹமாஸின் பலம் 45,000, 47,000 பேர் என்று கூறப்படுகிறது. அவர்களின் ஹெல்த் மினிஸ்ட்ரி கொலைகளை பற்றி பேசுகிறது. மற்றொரு போர் ஏற்பட்டால் 1 லட்சத்திற்கும் மேற்பட்டோர் பாதிக்கப்பட வாய்ப்புள்ளது. எகிப்து மற்றும் ஜோர்ஜியாவில் உள்ளவர்களுடன் கிளாஷஸ் ஏற்படலாம். இதைத்தான் நான் பார்க்கிறேன்.